நமசிவாய. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளை வணங்கிக் கொள்வோம். மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான புத்தாண்டு பலன்கள். மீனராசி காலப்புருஷ தத்துவத்தின் கடைசி வீடான பன்னெண்டாம் வீடு குரு பகவானின் ஆட்சி வீடு. வரை விரயச்சனியாகவே சனி பகவான் இருக்கிறார். ஏழரை சனியில் வரும் மார்ச் மாதம் வரை விரயச்சனியாகவே சனி பகவான் செயல்படுகிறார். வரும் வே மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியாகி ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்கிறார். ராகு கேதுக்கள் முறையே உங்கள் ராசிக்கு ராகு பன்னெண்டாம் இடத்திலும் கேது பகவான் ஆறாம் இடத்திலும் அமர்கிறார்கள். மீனராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ராகு அமர்ந்த அமர்ந்து வீண் மனக்குழப்பத்தையும் குடும்ப வாழ்வில் சிக்கலும் இரத்த அழுத்த பிரச்சனைகளையும் கொடுத்தார். உங்கள் பணம் பல வழிகளிலும் விரயமாகி கஷ்டப்பட்டீர்கள். மே பதினாலாம் தேதி முதல் உங்கள் ராசியிலிருந்து ராகு விலகி பன்னெண்டாம் இடத்திற்கு வருவது மிகவும் நல்ல நிலை. அதே சமயம் மே மாதம் பதினாலாம் தேதி வரை உங்கள் ராசியில் உள்ள ராகுவோடு சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒம்போதில் பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் உள்ள ராகுவோடு ஒரு மாத காலம் வரை சேர்கிறார். அப்போது மிக மிக கவனம் தேவை. அவர் பார்வை ஏழாம் வீட்டில் அமைவதால் டைவர்ஸை எதிர்நோக்கியுள்ளவர்கள் பிரிய வாய்ப்புள்ளது. அப்போது குடும்பத்தில் உள்ளவர்கள் இல்லத்தரசிகளும் இல்லத்தார்களும் மிகவும் கவனத்துடன் வாயடக்கத்தோடு இருந்தால் நன்மை பயக்கும். ராசியில் உள்ள சனி பகவான் வீணான குழப்பங்களையும் சோம்பேறித்தனத்தையும் ஏற்படுத்தினாலும் நாலாம் இடத்திலுள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் மற்றும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்வை செய்வதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இதுவரை வேலை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டு சிரமப்பட்டவர்களுக்கு வேலை கிடைக்கும். தூக்கமில்லாத இருந்தவர்களுக்கு குரு பகவானின் பன்னெண்டாம் இடத்து பார்வை நிம்மதி நிம்மதியை தரும். ராகுவால் தரும் கெடுதல்கள் விலகும். இதுவரை கட்டி முடிக்க முடியாமல் இருந்த வீடு வீட்டு வேலைகள் செய்து முடிப்பீர்கள். வாகனம் வாங்க விருப்பமுள்ளவர்களுக்கு வாகன யோகம் கிடைக்கும். தாயாரின் உடல்நிலை நன்றாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறையும், கவலை வேண்டாம். புதிதாக தொழில் செய்ய விருப்பமுள்ளவர்கள் துவங்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தேவைப்பட்ட பாடப்பிரிவில் சீட் கிடைக்கும். படிப்பில் பிரச்சனை வராது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செய்யலாம். அரசு துறையில் பணி செய்தவர்களும் பிரைவேட்டில் பணி செய்தவர்களுக்கும் சிறப்பு மதிப்பு ஏற்படும். உறவுகளில் இருந்த சச்சரவுகள் விலகும். இவ்வாண்டு மீனராசி மீனராசிக்கு ஜென்ம சனி முன்பை விட அதிக பிரச்சனை தராது. நன்றி. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி பெற்று அனைவரும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். சுபம். நமசிவாய.